திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். அங்கமுமாகம வேதமது ஓதினும் எங்கள் பிரான் எழுத்தொன்றில் இருப்பது சங்கை கெட்டு அவ்வெழுத்தொன்றையும் சாதித்தால் அம்கரை சேர்ந்த அருங்கலமாமே.
திருச்சிற்றம்பலம். அங்கமும் ஆகம வேதமது ஓதினும் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது கண்டு களிக்கலாம். அங்கங்கள் ஆறு, ஆகமங்கள் வேதங்கள் என்பவற்றை முறையாக ஓதினாலும் அவை அனைத்தும் கூறும் மெய்ப்பொருள் ஷி என்ற சிவனின் முதல் எழுத்தில் அடங்கிவிடும். ஐயங்களை நீக்கி அந்த எழுத்தின் உண்மையை உணர்ந்து கொண்டு அதை சாதனை செய்தலே போதும். அதுவே ஜீவனை முக்தியாகி அக்கறையை சென்று அடைவிக்கும் அரிய தோணியாக விளங்குகிறது என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். கோடிக்கணக்கான சாஸ்திரங்களை படித்து அறிவாளியாவதை விட அந்த சாஸ்திரங்கள் அனைத்தும் எந்த ஒற்றை மந்திரத்திலிருந்து, எந்த ஒற்றை மந்திரம் ஓம் தோன்றியதோ அந்த ஒன்றின் பொருளை சந்தேகமின்றி உணர்ந்து தியானத்தில் சாதிப்பவரே பிறவிக்கடலை கடந்து முக்தி எனும் அக்கறையை அடைவார். நூலறிவு வழிகாட்டி மட்டுமே, மெய்யுணர்வே ஓங்கார சித்தி பயணத்தை முடிப்பதாகும். ஒரு உவமை கதையை காணலாம். ஒரு பெரிய துறைமுகம் இருக்கிறது. அந்த துறைமுகத்தில் நூற்றுக்கணக்கான மாலுமிகள் கூடினார்கள். அவர்கள் அனைவரும் அக்கறை என்று சொல்லப்படும் அமைதி நிறைந்த ஆனந்தமயமான தீவுக்கு செல்ல விரும்பினார்கள். அவர்கள் அதற்காக பல ஆண்டுகள் பயிற்சி எடுத்தார்கள். சிலர் கடலின் வரைபடங்கள் அனைத்தையும் மனப்பாடம் செய்தார்கள். சிலர் கப்பல் கட்டும் சாஸ்திரம் அனைத்தையும் கற்றார்கள். சிலர் நட்சத்திரங்களின் அசைவுகளையும் காற்றின் திசையையும் பற்றி பல நூல்களை ஓதினார்கள். இப்படி அங்கமும் ஆகம வேதமது ஓதினும் என்பதைப் போல அவர்கள் கடலை பற்றி எல்லா அறிவையும் பெற்றிருந்தார்கள். ஆனால் அவர்களால் பயணத்தை தொடங்க முடியவில்லை. கடல் புயல் நிறைந்ததாகவும் வழி தெரியாததாகவும் இருந்தது. அப்போது ஒரு பழைய அனுபவம் வாய்ந்த ஒரு குரு, ஞானி என்றே வைத்துக் கொள்ளுங்களேன், அங்கே வந்தார். அவர் தன் கையில் ஒரு சிறிய மர்மமான கருவியை வைத்திருந்தார். அது ஒரு திசை காட்டி, காம்பஸ் என்று கூறுகிறோமே, அது திசை காட்டி. அவர் கூட்டத்தை பார்த்து சொன்னார், நீங்கள் படித்த நூல்கள் எல்லாம் உண்மைதான், ஆனால் அத்தனை நூல்களின் நோக்கமும் அந்த கரையை சேர்வதுதான். அந்த அக்கறையின் திசையை நமது இறைவன், எங்கள் பிரான் இருக்கிறானே, அந்த இறைவன் இந்த ஒரு சிறு கருவிக்குள் வைத்துள்ளான் என்று கூறினார். அந்த திசையை காட்டியின் முள் எப்போதும் அக்கறை இருக்கும் திசையை நோக்கியே நின்றது. அதுதான் அந்த எழுத்து ஒன்று ஓம்.
பல அறிஞர்கள் அந்த கருவியை பார்த்து சிரித்தார்கள். இவ்வளவு பெரிய கடலை கடக்க இத்தனை நூல்கள் போதாதென்கிறோம், இந்த ஒற்றை கருவி போதுமா என்று சந்தேகம் கொண்டார்கள், சங்கை கொண்டார்கள் என்று கூறுகிறதே அதுதான். ஆனால் ஒரு சில பயணிகள் மட்டும் அந்த குருவின் மேல் முழு நம்பிக்கை வைத்தார்கள். அவர்கள் தங்கள் சந்தேகங்களை எல்லாம் விட்டு ஒழித்துவிட்டு சங்கை கெட்டு அந்த ஒற்றை திசை காட்டியை மட்டும் அவ் எழுத்து ஒன்றையும் என்று கூறுகிறதே, அந்த ஒற்றை திசை காட்டியை மட்டும் நம்பி ஒரு சிறிய படகில் ஏறிவிட்டார்கள். அவர்கள் புயலிலோ இருளிலோ வழி தவறவே இல்லை. அந்த ஒற்றை கருவி காட்டிய வழியில் சென்று பத்திரமாக அக்கறையை அடைந்தார்கள். அவர்கள் இலக்கை அடைந்த அந்த அரிய படகுகளாக அருங்கலம் ஆனார்கள். கரையில் நின்ற அறிஞர்களோ தாங்கள் கற்ற நூல்களை பற்றி இன்னமும் விவாதம் செய்து கொண்டேதான் இருந்தார்கள். இந்த நீதி என்ன? சாஸ்திரங்கள் வரைபடங்கள் போன்றவை. ஆனால் சாஸ்திரங்கள் எல்லாம் என்ன? வரைபடங்கள் போன்றவை. ஆனால் ஓம் என்ற பிரணவம் இருக்கிறதே, அது இலக்கிற்கே அழைத்து செல்லும் திசை காட்டி. வரைபடங்களை படிப்பதை விட திசை காட்டியை நம்பி பயணிப்பதே முக்தியை தரும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த கதை. அங்கமும் ஆகம வேதமது ஓதினும் எங்கள் பிரான் எழுத்து ஒன்றில் இருப்பது சங்கை கெட்ட வேழுத்து ஒன்றையும் சாதித்தால் அங்கரை சேர்ந்த அருங்கலம் ஆமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.